கிரேப்ஸ் அறுவடை கொண்டாட்டம் நடந்தது. நான் போன வருஷமும் அங்கே போயிருந்தேன்னா, ஜனவரி மாதம் போய் அதை வெட்டினது, நுனிகளை வெட்டி அதை கண்டுகளை கட்டினது. இது செப்டம்பர் மாதம் போய் அந்த பழங்களை பிடுங்கி அதை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடினோம். அரசாங்கத்தால் செய்யப்படுகிறது. இதை வந்து அவர்கள் அந்த கிரேப்ஸ் மரத்தை வச்சு அதிலிருந்து பழங்கள் பிடுங்குற எல்லாத்தையும் ஒரு அந்த சமூகங்களே ஒன்று சேர்க்கணும். அந்த மக்களை அங்கே வந்திருந்து அவை தங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கதைச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு ஃப்ரெண்டாகி அப்படி ஒரு சந்தோஷமாக அது இருந்துச்சு. ஏனெண்டா ஒரு தனிமையான நிலையை தவிர்ப்பதற்காக அதை நசிச்சு இப்போ இந்த ஜூஸ் ஆகி அதை கொண்டு போய் வைன் செய்கிறதுக்கு வச்சவன். இந்த வீடியோக்களை நான் இதில் பதிவு செய்கிறேன். இது வந்து தனியாக கிரேப்ஸ் பிடுங்குற மட்டும் இல்லை, அந்த மக்களை ஒன்று திரட்டுறது, திரட்டி அவைகளுக்கு சந்தோஷம் கொடுக்கணும். அவை ரெண்டு கலர் கிரேப்ஸ் வச்சிருக்கேன். ஒன்று சிவப்பு, ஒன்று பச்சை கலர். பச்சை கலர் கிரேப்ஸை தான் பிடுங்கினவை. இது வைன் செய்கிற கிரேப்ஸ். அதில் பிடுங்கிக்க கணக்க விஷயத்தை நான் அறிஞ்சு கொண்டேன். அந்த வாளியலில் கொண்டு பிடுங்கிட்டு நாங்கள் எங்களோட பேரை அவை எழுதி எவ்வளவு நிறைய உள்ள கிரேப்ஸை நான் பிடுங்கி இருக்கிறேன்னு சொல்லி அவன் நிறுத்து நிறுத்து எடுப்பினோம். அதில் யார் கூட பிடுங்கினான்றதை சொல்கிறதுக்காக பேருந்து அப்படியே எல்லாத்தையும் நிறுத்த அங்கே எவ்வளோ இந்த கிரேப்ஸை பிடுங்கியிருக்கான்னு கணக்கெடுக்கினோம். பேருந்து அதை மிஷினில் போட்டு அரைச்சி அந்த சாறு எடுத்து வைன் செய்கிறதுக்கு அது அங்கே பேருந்து வேறு இடத்துக்கு கொண்டு போயிருக்கணும். அங்கே கொண்டு போய் வச்சிருக்கணும்.